ஹலோ வியூவர்ஸ், நாம இந்த கிளிப்பில் பார்க்க போகிறது கால்நடை தீவன இனங்களில் மரவகை தீவனம் ரொம்ப முக்கியங்க. அதில் மேஜராக நாலு இனங்கள் இல்லாமல் நம்ம கால்நடை பண்ணையை நம்ம சக்ஸஸிவாக ரன் பண்ணவே முடியாதுங்க. அதில் ஒன்று அகத்தி. அகத்தி வந்து பயிர் போலவும் சாகுபடி பண்ணிக்கலாம், மரம் மாதிரி நம்ம சாகுபடிக்கு பண்ணிக்க முடியுங்க. அதாவது விவசாய நிலத்தில் பயிர் போலவும் வரப்போகிற வேலியோரம் நம்ம மரம் போலவும் நம்ம சாகுபடி பண்ணிக்கலாம். இது அனைத்து வகையான கால்நடைகளுக்குமே ஏற்றதுங்க. முக்கியமாக இது ஆட்டு பண்ணை வெள்ளாடு செம்மறி ஆடு வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் இது இல்லாமல் கண்டிப்பாக வந்து சக்ஸஸிவாக ரன் பண்ண முடியாது. அடுத்ததாக இரண்டாவதாக சுபாபுல். சுபாபுல் வந்து இது பயிர் போலவும் சாகுபடி பண்ணலாம், மரம் மாதிரி சாகுபடி பண்ணிக்கலாங்க. இது கண்டிப்பாக வந்து ஆடுகளுக்கு மிகுந்தது. அதாவது இதனால் வந்து அதனோட உடல் எடை வந்து அதிகரிக்க இது புரோட்டீன் கண்டென்ட்டு அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒன்றுங்க. மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண முருங்கை. கல்யாண முருங்கை பார்த்தீங்க அப்படின்னா இதுதான், இது முள்ளு முருங்கைன்னு சொல்லுவாங்க. இது அனைத்து வகையான கால்நடைகளுக்குமே ஏற்றதுங்க. இது வந்து இப்போ இது அழிந்து வரும் பயிர் அந்த லிஸ்ட்டில் வந்து இது இருக்குதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய காலங்கள் அதிகமாக இருந்துச்சு. நடப்பில் பார்த்தீங்கன்னா இதனோட எண்ணிக்கை மிக குறைந்து மிகவும் வேகமாக வந்து குறைஞ்சு வருதுங்க. இந்த இனங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மரம் போல் நீங்கள் வேலியோரம் வரப்போகிறோம் நீங்கள் நட்டுக்கலாங்க. ஏன்னா இதில் முள் இருக்கிறதுனால விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும் அப்படின்றதுனால. நாலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கிளைரிசிடியா. விவசாய நிலத்தில் பயிர் போலவும் நட்டுக்கலாம். அதாவது நீங்கள் நாலடி டிஸ்டன்ஸுக்கு நீங்கள் நட்டுக்கலாம். நட்டுட்டு இலையை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இல்லை அப்படின்னா வேஸ்ட்லேண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் பவுண்ட்ரிலையும் பார்த்தீங்கன்னா இதை நட்டுக்கலாம். இது இது முக்கியமாக மாடுகளுக்கு கொடுக்க முடியாதுங்க. ஆடுகளுக்கு வெள்ளாடு செம்மறி ஆடுக்கு மட்டும்தான் இது முதன்மையான தீவனங்க. இதை கொடுக்கறதுனால அதிகப்படியான புரோட்டீன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அறுவடை பண்ண உடனே இமிடியட்டாக இதை கொடுக்க முடியாதுங்க. இதை கொஞ்ச நேரம் ஒரு ஒன் ஹவர் வந்து ஷேட் ட்ரை பண்ணிட்டு உணர வச்சுட்டு தான் நீங்கள் கால்நடைகளுக்கு கொடுக்க முடியும். அதனால் இந்த நாலு வகை தீவனமும் நீங்கள் கண்டிப்பாக இந்த மரவகை தீவனத்தை கால்நடைகளுக்கு கொடுக்கணும்.